நண்பர்களுக்கு வணக்கம். TRBயிலிருந்து முக்கியமான ஒரு ப்ரெஸ் நியூஸ் பப்ளிஷ் பண்ணியிருக்கிறாங்க. இது யாருக்கு உண்டான செய்தி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பாலிடெக்னிக் கல்லூரி விரிவுரையாளர் பணிக்கு வந்து தேர்வு எழுதி பணிக்காக காத்திருக்கிறாங்க இல்லைங்களா, அந்த நண்பர்களுக்கான முக்கியமான செய்தி. சரிங்களா? ஏற்கனவே செய்தி வெளியிட்டிருந்தாங்க, டாக்குமெண்ட்ஸ்லாம் ஸ்கேன் பண்ணி அனுப்ப சொல்லி. அதுக்கு உண்டான டைம் வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கிறாங்க. அதான் இதில் இருக்கக்கூடிய முக்கியமான செய்தி. சரிங்களா? குறிப்பாக இது வந்து பாலிடெக்னிக் கல்லூரி விரிவுரையாளர் தேர்வு எழுதி பணிக்காக காத்து கொண்டிருக்கிற நண்பர்களுக்கு உண்டான செய்தி. சரிங்களா? முழு விவரங்களை பார்க்கலாம். முழு விவரங்களை பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலுக்கு நீங்கள் புதியவராக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதோட பெல் பட்டன் பக்கத்திலே இருக்கும், அதையும் சேர்த்து கிளிக் பண்ணிக்கோங்க. சரிங்களா? ஆசிரியர் தேர்வு வாரியம் மூலம் இரண்டாயிரத்தி பதினேழு பதினெட்டாம் ஆண்டுக்குரிய அரசு பல் தொழில்நுட்ப கல்லூரி விரிவுரையாளர் காலி பணியிடங்களுக்கு நேரடி நியமனத்திற்கான பணித்தேர்வு சார்ந்து அறிவிக்கை அறிவிக்கையின் டேட்டு கொடுத்துருக்காங்க. மேலும் ஆன்லைன் வழியாக விண்ணப்பங்கள் மற்றும் கல்வித் தகுதி தொடர்புடைய ஆவணங்களும் பெறப்பட்டு தற்போது விண்ணப்பதாரர்களின் கூடுதல் கல்வித் தகுதி, பணி அனுபவ சான்று, நன்னடத்தை சான்று மற்றும் பிற சான்றிதழ்களை ஆன்லைன் வாயிலாக கூடுதலாக பதிவேற்றம் செய்வதற்கு வெளியிடப்பட்டு பதினொன்று மூணு இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு முதல் இருபத்தைந்து மூணு இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு வரை ஆவணங்கள் பெறப்பட்டு வருகின்றன. தற்பொழுது இக்காலக்கெடுவானது காலக்கெடுவானது இருபத்தஞ்சி மூணு இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுலேருந்து ஒன்று நாலு இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு வரை நீட்டிக்கப்படுகிறது என விண்ணப்பதாரர்களுக்கு தெரிவிக்கப்படுகிறது. முக்கியமான செய்தி, இருபத்தைந்து மூணு இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் இருந்து ஒன்று நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு வரை அந்த பதிவேற்றம் செய்யக்கூடிய காலம் வந்து நீட்டிச்சிருக்காங்க. இதுதான் வந்து முக்கியமான செய்தி, TRB வெளியிட்டிருக்க முக்கியமான செய்தி. பாலிடெக்னிக் கல்லூரி விரிவுரையாளர் தேர்வு எழுதிய நண்பர்களுக்கு உண்டான முக்கிய செய்தி. சரிங்களா? மேலும் லாகின் ஐடி மற்றும் பாஸ்வேர்ட் பயன்படுவது தொடர்பாக நானூற்றி நாற்பது பணியாளர்களிடமிருந்து வரப்பெற்ற கோரிக்கைகள் குறித்து சார்ந்த மென்பொருள் நிறுவனத்திற்கு தகவல் தெரிவிக்கப்பட்டு அவை சரி செய்யப்பட்டுள்ளன. சரிங்களா? அந்த பாஸ்வேர்டு தொடர்பாக கோரிக்கை தேர்வர்கள் வைத்ததை அடுத்து அவர்கள் கோரிக்கை சரி செஞ்சுருக்காங்க அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. மேலும் இரநூத்தி நாற்பத்தி நாற்பது பணிநாடுனர்கள் தங்கள் இறுதியாக பயின்ற கல்வி நிறுவனத்தில் பெற்ற மாற்றுச் சான்றிதழில் நன்னடத்தை பற்றிய விவரம் குறிப்பிட்டுள்ளதால் தனியாக நன்னடத்தை சான்றிதழ் பெற வேண்டுமா என கோரிக்கை வைத்திருந்தனர். அடுத்ததாக விண்ணப்ப விண்ணப்பதாரர்கள் அவர்களின் மின்னஞ்சல் முகவரி வாயிலாக தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதே போல் விண்ணப்பதாரர்கள் பிற கோரிக்கைகள் பரிசீலிக்கப்பட்டு உரிய பதில் அவர்களின் மின்னஞ்சல் முகவரிக்கு அனுப்பி வைக்கப்படும் என தெரிவிக்கப்படுகிறது. எனவே ஆசிரியர் தேர்வு வாரியத்திற்கு மின்னஞ்சல் வாயிலாக கோரிக்கைகள் அனுப்பியுள்ள பணிநாடர்கள் தங்களது மின்னஞ்சல் முகவரிக்கு ஆசிரியர் தேர்வு வாரியத்திலிருந்து பதில் பெறப்பட்டுள்ளதா என்பதை அவ்வப்போது உறுதி செய்து கொள்ள தெரிவிக்கப்படுகிறது. சரிங்களா? இதுதான் முக்கியமான செய்தி. ஒன்று, டேட் எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கிறாங்க. அதே மெயிலில் கோரிக்கை வைக்க சொல்லியிருக்காங்க. கோரிக்கை வைக்கிறவர்களுக்கு பதில் வந்திருக்கா அப்படிங்கிறத செக் பண்ண சொல்லியிருக்காங்க. சரிங்களா? இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறேன். நன்றி.